நியூசிலாந்து கிட்ட வேணா நீங்க ஈஸியா வின் பண்ணலாம், ஆனா எங்க கிட்ட உங்களோட பருப்பு வேகாதுப்பா, நாங்க எப்படி உங்களை வின் பண்றோம்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி இன்னைக்கு வெஸ்ட் இண்டீஸ் வந்து ஆப்கானிஸ்தானை ரொம்ப அசால்ட்டா வின் பண்ணிட்டாங்கங்க. இன்னைக்கு வெஸ்ட் இண்டீஸ்க்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் நடந்த மேட்ச்ல வெஸ்ட் இண்டீஸ் தாங்க வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஸ்டார்டிங்ல இருந்தே பேட்டிங்ல பட்டையை கிளப்பிட்டாங்க. பிரெண்டன் கிங் மட்டும்தான் கொஞ்சம் வேகமா வந்து அவுட் ஆனாரு. சார்லஸும் நிக்கோலஸ் புரானும் பார்ட்னர்ஷிப்பை போட்டாங்க பாருங்க, வேற லெவல் பார்ட்னர்ஷிப்ங்க. அதுவும் சார்லஸ் கூட வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வந்து விளாண்டாரு. ஆனால் நிக்கோலஸ் பூரான் இருந்துகிட்டு நான் எப்படி அதிரடியாக விளையாடுறேன்னு பாருங்கன்னு சொல்லி மனுஷன் 6-4ன்னு சொல்லி அடிச்சு நொறுக்கி விளாசி தள்ளிட்டு இருந்தாருங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து ரொம்ப நேரம் கண்டினியூவாக நினைக்கும் போது ஒரு கட்டத்தில் வந்து சார்லஸ் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் சாய் ஹோப்பு, போவல் இவங்கெல்லாம் சின்ன சின்ன கான்ட்ரிபியூஷன் வந்து கொடுத்தாங்க. அதனால ஸ்கோர் வந்து நல்ல ஒரு ஸ்கோராக வந்துருச்சு. சரிப்பா வெஸ்ட் இண்டீஸ் எப்படி நல்ல ஸ்கோரை வந்து எடுத்துருவாங்க, அதே மாதிரி நிக்கோலஸ் பூரான் வந்து இன்னைக்கு செஞ்சுரி அடிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அதே மாதிரி அவர் 98 ரன் வந்துட்டு இருந்தாருங்க. எப்படி செஞ்சுரி அடிச்சிருவாரு அடிச்சிருவாருன்னு பார்க்கும்போது கடைசி ஓவர்ல போய் அநியாயமா ரன் அவுட் ஆயிட்டாருங்க. இதுதாங்க கொஞ்சம் பாவமா வந்து போயிருச்சு. ஏன்னா அவ்வளோ நல்லா விளாண்ட மனுஷன் செஞ்சுரி அடிச்சிருந்தாரு அப்படின்னா கொஞ்சம் வந்து சந்தோஷமா வந்து இருந்திருக்கும். ஆனா அவரால் வந்து செஞ்சுரி அடிக்க முடியல. இதனால இன்னைக்கு வெஸ்ட் இண்டீஸ் வந்து 20 ஓவர் முடிவுல 218 ரன் வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இது ஒரு டஃப்பான டார்கெட் தான், இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் ஆப்கானிஸ்தானை நம்ம குறைச்சு மதிப்பிட முடியாது. பிச்செல்லாம் வந்து நல்லா இருக்கிறனால அவங்களும் இந்த பிச்சில் வந்து பிச்சு உதற வாய்ப்பு இருக்கு, இந்த மேட்சை வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் நினைச்சோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. இன்னைக்கு குர்பாஸும் இப்ராஹிம் ஜர்தானும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போடுவாங்க, ரெண்டு பேருமே நல்லா விளையாடுவாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா குர்பாஸ் இருந்துகிட்டு டக் அவுட் ஆயிட்டாரு. சரி அவர் தான் அவுட் ஆனாரு, பின்னாடி வர குல்பாதீனும் இப்ராஹிம் ஜர்தானும் நல்ல பார்ட்னர்ஷிப் போடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனா குல்பாதீனும் வந்து அவுட் ஆயிட்டாரு. ஒரு கட்டத்துல நல்லா விளையாண்டுட்டு இருந்த இப்ராஹிம் ஜர்தானும் வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் நஜிபுல்லா, நபி எல்லாருமே வர நடைகட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அஸ்மத்துல்லா, ரஷீத் கான்லாம் வந்து சின்ன சின்ன கான்ட்ரிபியூஷனை கொடுத்து ஒரு குரூசியல் இன்னிங்ஸ் விளாண்டாலுமே கூட ஆப்கானிஸ்தானால இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியலங்க. ஏன்னா ஸ்கோர் அடிக்கிறதுக்கு அதிகமாக வந்து இருந்தனால 17வது ஓவர்ல ஆப்கானிஸ்தான் வந்து இந்த மேட்ச்ல 114 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்சை வெஸ்ட் இண்டீஸ் ரொம்ப கம்ஃபர்டபுளா 104 ரன் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணி இமாலய வெற்றி அடைஞ்சிட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்சை வெஸ்ட் இண்டீஸ் இவ்வளோ கம்ஃபர்டபுளா வின் பண்ணிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் அவங்களோட அதிரடியான பேட்டிங் தாங்க. இன்னைக்கு வேற லெவல் பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. அதுவும் நிக்கோலஸ் பூரானோட அதிரடினால தான் இந்த அளவுக்கு இவ்வளோ பெரிய ஸ்கோரை வந்து கொடுக்க முடிஞ்சுச்சு. ஸோ இவ்வளோ பெரிய ஸ்கோரை பார்த்தோன்னே ஆப்கானிஸ்தான் வந்து இது அடிக்க முடியாது அப்படின்றத தெரிஞ்சு அடுத்தடுத்து அவுட் ஆகி வந்து திணறி போய் வந்து அவுட் ஆயிட்டாங்க. உண்மையிலே இந்த T20 world கப்ல வெஸ்ட் இண்டீஸோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து வேற லெவல்ல வந்து இருக்குங்க. ஏன்னா ஸ்டார்டிங்ல தான் வெஸ்ட் இண்டீஸ் வந்து பப்புவா நியூஜினியா கிட்ட ஒரே ஒரு மேட்ச் கஷ்டப்பட்டு வந்து வின் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஒரு மேட்ச் கூட வெஸ்ட் இண்டீஸ் வந்து கஷ்டப்பட்டு வின் பண்ணலங்க. எல்லா மேட்சையுமே ரொம்ப கன்வின்சிங்கா ஈஸியா வந்து வின் பண்ணிட்டாங்க.
அதனால போகிற போக்கை பார்க்கும்போது வெஸ்ட் இண்டீஸ் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான டீமாக வந்திருக்காங்க. அந்த டீம் கூட எந்த டீம் வந்து விளாண்டாலுமே கொஞ்சம் கவனமாக விளையாடணும் அப்படின்றதான் நம்மளோட கருத்தாக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.